ஜனநாயகன் ஆடியோ லான்ச் தளபதி ஸ்பீச்சோட 3வது வீடியோ இது. இப்ப யாராவது உங்களுக்கு கெடுதல் செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கீங்களா, அதை நீங்க பழி வாங்கிட்டீங்க அப்படின்னே வைங்க, அந்த நாள் முழுக்க நீங்க செம்ம மகிழ்ச்சியா இருப்பீங்க. எப்படி பார்த்தல, எப்படி பழி வாங்கினேன்னு. ஆனா அதே மனுஷனை மன்னிச்சு விட்டு பாருங்களா, வாழ்நாள் முழுக்க நிம்மதியா இருப்பீங்க. அதனால யாரையுமே கஷ்டப்படுத்துறதுக்கோ யாரையுமே அவமானப்படுத்துறதுக்கோ இல்ல யாரையுமே பழி வாங்குறதுக்கோ இல்லைங்க இந்த வாழ்க்கை. நம்ம முடிஞ்ச வரைக்கும் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சின்ன சின்னதா நல்லது பண்றது, சின்ன சின்னதா ஒரு ஹெல்ப் பண்றதுன்னு இதெல்லாம் செஞ்சு பாருங்களா, எங்கேயோ ஒரு இடத்துல ஃபியூச்சர்ல இது உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஃப்ரீ அட்வைஸ். இப்போ நம்ம ஹீரோ ஆஃப் the ஈவெண்ட்டுக்கு வருவோம், மிஸ்டர் அனிருத். அவருக்கு நான் ஒரு பேர் வைக்கலாம்னு இருக்கேன், MDS. Everybody, Ramya can you guess, Vijay can you guess? MDS. Ramya எங்களுக்கு தெரியல சார், நீங்களே சொல்லுங்கன்னு சொல்றாங்க. மியூசிக்கல் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், அதாவது அந்த ஸ்டோரை திறந்து நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா அன்லிமிட்டடா உங்களுக்கு என்ன வேணுமோ எவ்வளவு வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஹாப்பியா வரலாம். அது சாங்ஸா இருக்கட்டும், இல்ல பிஜிஎம்மா இருக்கட்டும், இல்ல இந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல வரக்கூடிய எஃபெக்ட்ஸா இருக்கட்டும், என்ன டிசப்பாயிண்ட் இது வரைக்கும் அணி பண்ணதே இல்லைங்க. அது என்னோட பட ஆல்பமா இருக்கட்டும், இல்ல மத்தவங்களோட பட ஆல்பமா இருக்கட்டும், படிப்படியா ஏறி போய்கிட்டே இருக்காரு. So happy for you Ani. அடுத்து என்னோட டைரக்டர் ஹெச் வினோத், ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு இயக்குனர்னு சொல்லலாம். ஒரு கமர்ஷியல் படமாகவே இருந்தாலும் அதுல ஒரு சமூக பொறுப்புள்ள விஷயங்களை சொல்லணும், சில ஐடியாலஜிக்கல் விஷயங்களை சொல்றதுல ரொம்பவே கவனமா இருப்பாங்க. ஆல்ரெடி 2 வாட்டி படம் பண்றதா இருந்துச்சு, அதெல்லாம் மிஸ் ஆகி இந்த ஜனநாயகன் படத்துல 2 பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணதுல ரொம்பவே சந்தோஷம். அண்ட் என்னோட வில்லன் பாபி டயல் அவர்களை பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.